வணக்கம் ASM INFO viewers, நான் உங்கள் டாக்டர் ராஜலக்ஷ்மி, சித்தா ஃபிசிஷியன். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இரவு நேரங்களில் அரிப்பு அதிகமாக ஏற்படுவதற்குரிய காரணம் என்ன, அதற்கு எவ்வகையில் வந்து நம்ம தீர்வு காணலாம் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். முதல் அரிப்புனோடனே நம்ம என்ன நினச்சிக்கிறோன்னா ஏதோ ஒரு விஷயம் அப்படின்னு. ஸோ ஸ்கின்ல அரிப்புன்னு ஏற்படுதுன்னா அங்கே மெயினாக என்ன இருக்குது அப்படின்னா ட்ரைனஸ் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஸோ வறட்சி ஏற்பட்டு நம்ம ஸ்கின்ல மாய்ஸ்சர் கண்டென்ட் குறையும் பொழுது என்னாகும் அப்படின்னா அந்த சரும வறட்சி அரிப்பை வந்து ஏற்படும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு அரிப்புகள் வந்து ஏற்படுவதற்கு காரணம். பகலை காட்டிலும் இரவு நேரத்தில் அரிப்புகள் ஏற்படுவதற்குரிய காரணம் என்ன? ஏன் மருத்துவர்களும் இப்போ அரிப்புக்குன்னு நம்ம மெடிசன் எடுப்போம், ஆனால் அந்த மருந்தானது எப்போ கொடுப்பாங்க அப்படின்னா இரவு நேரத்தில் கொடுப்பார்கள். ஸோ அதற்குரிய காரணம் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஹார்மோன்ஸ். சில ஹார்மோன் இரவு நேரம் ஆக ஆக நமக்கு ஹார்மோனல் சேஞ்சஸ் ஆகி குறையும் பொழுது அந்த பகல் நேரத்தில் நமக்கு தெரியாத அரிப்பு அப்படிங்கிறது இரவு நேரத்தில் வந்து தெரிய ஆரம்பிக்கும். அடுத்து இரவு நேரத்தில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஏசியை வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரீம் இதுக்கு டெம்பரேச்சர்ஸ்க்கு வந்து வைக்கிறது. அடுத்து அப்படி இல்லைன்னா ஒரு ஹீட்டர் வார்மர் யூஸ் பண்ணாங்கன்னா அதையும் அதிக அளவு வைக்கிறது. அதிக குளிர்ந்த காற்றானாலும் சரி, அனல் காற்றானாலும் சரி, ரெண்டுமே என்ன பண்ணும் அப்படின்னா நம் சருமத்தில் இருக்கக்கூடிய ஈரப்பசையை வந்து உறிஞ்சிவிடும். அதனால என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு ட்ரைனஸ் ஏற்பட்டு இரவுல வந்து அரிப்புகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. சிலர் என்ன செய்வாங்க அப்படின்னா, நான் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டு நான் ஒரு வாக்கிங்கே ஏதோ ஒன்று போயிட்டு வந்து நான் வந்து இரவில் நான் குளிச்சுட்டு படுத்தாதான் எனக்கு நல்லா இருக்கும்னு நினைப்பாங்க. ஸோ அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னா, குளிக்கிறாங்கன்னா ஒரு லூக்வாம் சாதா ஒரு வெது வெதுப்பான வெந்நீரில் குளிக்காமல் நல்லா அப்படியே அனல் பறக்கக்கூடிய வெந்நீரில் வந்து குளிப்பாங்க, சுடுதண்ணீரில் வந்து குளிப்பாங்க. ஸோ அப்போ தான் வியர்த்தும் ஒரு நீர் வெளியேறி இருக்கு. உடனே நம்ம வந்து அதிக வெந்நீர் ஊற்றுனாலும், அதாவது இது அப்போ சொல்லலை, ரொம்ப தொடர்ந்து பல நெடுங்காலமாக இந்த பழக்கத்தை வந்து அவங்க இது பண்ணியிருப்பாங்க. ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம ஸ்கின் வந்து அதை பொறுத்துக்கிட்டே இருக்கும். ஒரு ஸ்டேஜில் இந்த ஸ்கின்னோட பேரியர் டேமேஜ் ஆன உடனே என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு அரிப்புங்கிறது எடுக்க ஆரம்பிக்கும். ஏன்னா சில பேருக்கு சொன்னால் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, டாக்டர் இது நான் ரொம்ப வருஷமாக இப்படி தான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன்னு. பட் ஒரு ஏஜ், நம்ம ரெசிஸ்டன்ஸ், இம்யூனிட்டி இதெல்லாம் ஒரு லெவலுக்கு நமக்கு இருக்கும் வரைக்கும் ஒன்றும் தெரியாது. பட் நம்ம ரொம்ப டேமேஜ் பண்ணிக்கிட்டே வந்தோம்னா அது பிரச்சனையை உண்டு பண்ணும். அடுத்து இரவு நேரத்தில் ஒரு 65 வயதுக்கு மேற்பட்ட முதியோர்களுக்கு யூஸ்வலாக சரும அதாவது அரிப்பு வந்து ஏற்படும். ஏன்னா அவர்களுக்கு தூக்கம் வந்து அவ்வளோவா சரியாக இருக்காது.
அதே மாதிரி யாரெல்லாம் இரவில் தூங்காமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கு அரிப்பு ஏற்படும். ஏன்னா இந்த நேரத்தில் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பைல் இருக்குது பார்த்தீங்களா, அது ரிஃப்ளெக்ஸ் ஆகி திசுக்களில் போய் வந்து புதைந்து கொள்ளும். ஸோ அப்போ திசுக்களில் போய் புதைந்து கொள்ளும் பொழுது இரவு நேர அரிப்பு வந்து அதிகமாக இருக்கும். குறிப்பாக கல்லீரலில் பிரச்சனைகள் இருப்பவங்க, மது பிரச்சனை, மது அதிகமாக வந்து குடிப்பவங்க போன்றவங்களுக்கும், இல்லை கல்லீரல் பிரச்சனை இருப்பவர்களுக்கும் இந்த இரவு நேர அரிப்பு இருக்கும். இதை அல்லாது என்ன அப்படின்னா டெர்மடைட்டிஸ், எக்ஸிமா, சொரியாசிஸ், இல்லை வேறு ஏதாவது அலர்ஜி கண்டிஷன்ஸ் இருந்தாலும் அவர்களுக்கும் என்ன அப்படின்னா இந்த இரவு நேர அரிப்பு அதிகமாக இருக்கும். கர்ப்ப காலத்தில் சில பெண்களுக்கு வந்து அந்த ஹார்மோனல் சேஞ்சஸ் இருக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து இரவில் வந்து அரிப்புங்கிறது அதிகமாக இருக்கும். தைராய்டு நோயாளிகளுக்கும் அவர்களது மெட்டபாலிசம் சீராக இல்லாததுனால இரவு நேரங்களில் அரிப்பு அதிகமாகும். இதெல்லாம் எதற்காக சொல்கிறோன்னா, எல்லோரும் ஒரே மாதிரி கண்டிஷன் கிடையாது. அவர்களுக்கு வந்து வரக்கூடிய வழிவகைகள் வேறு, எல்லாரும் ஒரே மாதிரி கிடையாது அப்படிங்கிறதுக்கு தான் நீங்கள் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இந்த இதை வந்து நம்ம சொல்லப்படுகிறோம். இந்த மாதிரி பல காரணங்களால் இரவு நேரத்தில் அரிப்பு இருக்கும். அனிமிக்கா இருந்தாலும் இரத்தச்சோகை இருந்தாலும் இரவு நேரத்தில் வந்து அரிப்புகள் வந்து அதிகமாக இருக்கும். ஓகே, இந்த மாதிரி இருக்குன்னா நம்ம அதற்குரிய வகையில் வந்து நம்ம சிகிச்சை பண்ணிக்கிறோம். பட் நான் தற்காலிகமாக நான் ஃப்ரீயாக இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல் விஷயம், இந்த இரவு நேரத்தில் அரிப்பு அதிகமாக வருவதற்குரிய காரணம் என்ன அப்படின்னா சரும வறட்சி. ஸோ சரும வறட்சி அடையாமல் பார்த்து கொள்ளணும். அப்போ முன்னாடி சொன்ன மாதிரி தான், ரூமில் ஏசி இருந்ததுன்னா ரொம்ப லோ டெம்பரேச்சர் வைக்கிறது, இல்லை வார்மர் யூஸ் பண்ணுறவங்களா இருந்தால் ரொம்ப அதிக டெம்பரேச்சர் வைக்கிறத வந்து நம்ம அவாய்ட் பண்ணிடணும். அடுத்தது சில பேர் முடிந்தால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹியூமிடிஃபையர்னு இருக்கும். நார்மலாக ஒரு இது மாதிரி ஆயில் மாதிரி ட்ராப் பண்ணி மிஷின்ஸ் வச்சு யூஸ் பண்ணுவாங்க எசென்ஷியல் ஆயில்ஸு. ஸோ இது என்ன பண்ணுன்னா காற்றில் உள்ள ஈரப்பதத்தை வந்து சீராக வைத்துக்கொள்ளும். ஸோ அந்த மாதிரி முடிந்தது என்றால், இது கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம், முடிந்தது என்றால் இந்த ஹியூமிடிஃபையரும் வாங்கி வைத்து கொள்ளலாம். அப்போ எக்ஸ்டர்னலாக நாங்கள் என்ன போட்டுக்கொண்டு படுக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக 3 காம்பினேஷன். ஒன்று வந்து என்னென்னா தேங்காய் எண்ணெய், மற்றொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாசலின், மூன்றாவது தேன். இது மூன்றும் சம அளவு அப்பப்போ எடுத்துக்கணும், மொத்தமாக கலந்து வச்சுக்கக்கூடாது. தேங்காய் எண்ணெயை ஃப்ரிட்ஜில் வச்சு உறைந்து போனது, ஃப்ரீசரில் இல்லை, ஃப்ரிட்ஜில் வச்சு உறைந்து போனது. ஸோ அது அதனுடன் சம அளவு தேன், அதனுடன் ஒயிட் பெட்ரோலியம் ஜெல்லி, மூன்றையும் சம அளவு கலந்து கொண்டு நம்ம எக்ஸ்டர்னல் படுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம அப்ளை பண்ணிட்டு படுக்கணும். இதனுடைய பயன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தேன் அப்படிங்கிறது வெளியிலிருந்து ஈரக்காற்று நம்ம ஸ்கின்னை வந்து இருக்க மாய்ஸ்சரை வந்து எடுக்கிறத வந்து தடுக்கக்கூடிய ஒரு ஷீல்டாக வந்து தேன் வந்து இருக்கும்.
அடுத்து தேங்காய் எண்ணெய்ங்கிறது இருக்கக்கூடிய ஸ்கின்னுக்கு வந்து ஒரு மாய்ஸ்சரைசர் கொடுக்கும். வாசலின் அதாவது ஒயிட் பெட்ரோலியம் ஜெல்லிங்கிறது ரெண்டு இதையுமே வந்து கொடுக்கும். ஸோ அதனால் இந்த காம்பினேஷனை தினமும் இரவு வந்து நம்ம அப்ளை பண்ணிட்டு படுக்கணும். அடுத்து இரவு படுக்க போவதற்கு முன் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஏதாவது ஒரு ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் இருக்கக்கூடிய, ஃப்ரீ ரேடிக்கல்ஸை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணலாம். ஸோ தடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை, அதற்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரிஃபலா சூரணம் அப்படின்னு. ஸோ அந்த திரிபலா சூரணத்தை வெந்நீரில் கலந்து கொள்ளலாம். மூன்றாவது முக்கியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமது கட்டுக்கும் நமது தோலுக்கும் நமது மூளைக்கும் இது எல்லாவற்றிற்குமே வந்து சம்பந்தம் இருக்கிறதுனால மோஸ்ட் ப்ராப்ளி நல்லா தூங்கிட்டோம்னாலே நமக்கு இந்த அரிப்பானது இருக்காது. ஏன்னா தூங்கலைன்னா நம்ம பித்த நீர் சீராக இருக்காது, ரிஃப்ளெக்ஸ் ஆகும். ஸோ அப்போ அதை தடுக்க நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா கெஃபிர் அப்படிங்கக்கூடிய பானத்தை எடுத்துக்கலாம். நார்மலாக கெஃபிர் கிரானியல்ஸ் இன்றைக்கி எல்லா இடத்துலையுமே கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அந்த கெஃபிர் கிரானியல்ஸை பாலுடன் சேர்த்து, பால்னா ரொம்ப பால் கிடையாது, சும்மா ஒரு 50 பாலுடன் சேர்த்து தினமும் இரவு அதை பருகி கொண்டு வந்தார்களோ அப்படின்னா கண்டிப்பாக வந்து என்ன அப்படின்னா அவர்களுக்கு இந்த இரவு நேர அரிப்பு இருக்காது, தூக்கம் நல்லா இருக்கும். எங்களுக்கு சொரியாசிஸ் பேஷண்ட் நாங்கள் எடுக்கலாமா, இல்லை நாங்கள் ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கிறவங்க நாங்கள் எடுக்கலாமா, அலர்ஜி இருக்கிறவங்க நாங்கள் எடுக்கலாமான்னா தாராளமாக எல்லோரும் எடுக்கலாம். யார் எடுக்கக்கூடாது அப்படின்னா சிறுநீரக செயலிழப்பு உள்ளவர்கள் மற்றும் மருத்துவரின் ஆலோசனையின் பேரில் வந்து எடுக்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இதையும் நம்ம ஃபாலோ பண்ணணும். இந்த மூன்றையும் நம்ம சீராக ஃபாலோ பண்ணி இதனுடன் ஒரு மைல்ட் டீடாக்சிஃபையராக தினமும் காலை நல்லா வந்து ஒரு பொன்னாங்கண்ணி அரைச்ச ஒரு உருண்டை, கிட்டத்தட்ட வந்து நம்ம நாவல் பழம், பெரிய நாவல் பழம்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த சைஸ் அளவு காலையில் எம்டி ஸ்டமக்கில் மோரில் எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா கொஞ்சம் லிவரோட அந்த ஃபங்க்ஷன்ஸ் இம்ப்ரூவ் ஆகும். ஈஸியாக டீடாக்சிஃபை ஆகும் பொழுது மேற்கூறிய நம்ம பல காரணங்கள் சொன்னோம் பார்த்தீங்களா, அதில் எந்த காரணமானாலும் அதனுடைய பாதிப்பு தீவிரம் குறையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இதை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இரவு நேரத்தில் அந்த அரிப்பு குறைந்ததை நீங்கள் உணர்வீர்கள். நன்றி.